ஹாய், ஹலோ, வணக்கம் friends, welcome to sweet Ammu channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்பவே நல்லா இருக்கேன். இன்றைக்கி ஒரு வீடியோ அப்லோட் பண்ண போகிறேன். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு பேர் வந்து ஓரிதழ் தாமரைன்னு சொல்லுவாங்க. சித்த மருத்துவத்தில் இதுக்கு பேர் ஓரிதழ் தாமரை. ஆயுர்வேதிக்கில் இது பேர் வந்து ரத்ன ப்ரூஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இதோட ஷார்ட்ஸ் கூட நான் ஒன்று காலையில் அப்லோட் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக ஷார்ட்ஸ் பார்க்காதவங்க போய் பாருங்கள். இதோட பயன்கள்லாம் என்னென்னு நிறைய ஏராளமான பயன்கள் இருக்குது. அதோட பயன்கள் என்னன்னு சொல்லலான்ட்டு தான் இந்த வீடியோவை நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். நமக்கு தெரிஞ்சதை ஒரு 4 பேருக்கு தெரியப்படுத்தலாம் இல்லையா? அதனால் கண்டிப்பாக வீடியோ ஃபுல் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இதோட பயன்களை தெரிஞ்சுக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஆண் பெண் இருவரின் மலட்டு தன்மையை போக்கக்கூடியது தாங்க இந்த ஓரிதழ் தாமரை. பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த வயிற்றுல நீர் கட்டி நீர் கட்டின்னு ஒரு பெரிய பிரச்சனையை தூக்கிட்டு சுமந்துக்கிட்டு இருக்காங்க எல்லாரும். இதை வந்து பொடி செஞ்சு பாலில் கலந்து சாப்பிட்டீங்கன்னா அந்த நீர்க்கட்டியை வந்து வர விடாமல் தடுக்கும், தெரியுங்களா? அதுக்கு இதுதான் வந்து ஓர் இதழ் தாமரை. இது வந்து நிறைய பயன்கள் இருக்குது. இது வந்து நம்ம தோட்டத்தில் இன்னைக்கு காலையில் நான் பார்த்தேன். சரி, பார்த்தவொடனே சரி உங்களுக்கு ஒரு வீடியோ போட்டுடலாம் அப்படின்றதுக்காக தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதில் பூ காய் ரெண்டுமே இருக்கும் பார்த்தீங்களா? இதுதான் இந்த மாதிரி தான் இருக்கும். அதோட காய் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த வந்து பூ வந்து இப்படி தான் இருக்கும். இந்த பூவை வச்சு நீங்கள் வந்து கண்டுபிடிச்சிடலாம். சிலவங்க இதை பார்த்தா பொன்னாங்கண்ணி கீரைன்னு நினச்சிட்டு போயிட்டு இருப்பாங்க. அது பொன்னாங்கண்ணி கீரை கிடையாதுங்க. இந்த மாதிரி பூ இருந்துச்சுன்னா அதுதான் வந்து ஒரு இதழ் தாமரை. இது வந்து அந்த காலத்துலலாம் 12 மணிக்கெல்லாம் மூடிடும்னு சொல்லுவாங்க. அப்போல்லாம் டைம் பார்க்கணுன்னா இந்த பூவை வச்சு தான் பார்த்து டைம் பார்த்து கண்டுபிடிப்பாங்க. இந்த பூ வந்து சுருங்கி மூடிடுச்சுன்னா மணி 12ன்னு சொல்லி கண்டுபிடிச்சிருவாங்க. அந்த மாதிரி அந்த காலத்தில் மணி அறியக்கூடியதுக்கு கூட இது வந்து பயனாக இருந்திருக்கு. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இந்த கை கால் வலி, மூட்டு வலி, ஜாயிண்ட் வலிலாம் இருக்கும். இந்த ஜாயிண்ட்டில் இருக்க அந்த எலும்பில் இருக்க மஞ்சைன்னு சொல்லுவாங்க, அந்த வந்து பசைத்தன்மையாக இருக்கும். அது வந்து உருவாக்கக்கூடியதில் இது ரொம்ப வல்லமை பெற்றதாக இருக்குது. அதனால் இதை சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு உடம்பு வலி, சோர்வு, ஜாயிண்ட் பெயின் இதெல்லாம் வந்து எதுவுமே இருக்காது. இதை நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா மட்டும்தான் வந்து இதோட பயன்கள்லாம் என்னன்னு உங்களுக்கு தெரிய வரும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நரை, திரை, மூப்பு இது மூணுமே வந்து உங்களை சீக்கிரமாக உங்ககிட்ட அணுகாது. எப்பவும் வந்து இளமையாகவே இருப்பீங்க. நரைன்னு பார்த்தீங்கன்னா நரைமுடி அவ்வளோ சீக்கிரமாக வராது. திரைன்னு பார்த்தீங்கன்னா உங்கள் தோல் சுருக்கும், எப்பவுமே வந்து பளபளப்பாக இருப்பீங்க. தோல் வந்து சுருங்கவே சுருங்காது. மூப்புன்னு பார்த்தீங்கன்னா இளமையிலே வந்து ரொம்ப முதுமையாகிடுவாங்க. அது வந்து அவ்வளோ சீக்கிரம் இந்த முதுமை வந்து உங்ககிட்ட அண்டவே அண்டாது. எப்பவும் வந்து இளமையாகவே இருக்கலாம். அதனால் இதை வந்து எங்கே பார்த்தாலும் விடாதீங்க. கண்டிப்பாக உங்கள் கண்ணுக்கு தென்பட்டுச்சுன்னா இதை வந்து நல்லா காய வச்சு பொடியாக்கி பாலில் கலந்து சாப்பிட்டுட்டு வாங்க. மேபி பாலில் கலந்து உங்களுக்கு சாப்பிட பிடிக்கலன்னா மோர், காலையில் மோர் ஒரு டம்ளர் எடுத்துகிட்டு மோரில் ஒரு ஸ்பூன் பவுடர் போட்டுட்டு அதை ஒரு வாரத்துக்கு சாப்பிட்டுட்டு வாங்க. சாப்பிட்டு வந்தீங்கன்னா இதோட பலன்கள் வந்து உங்களுக்கு ஏராளமாக நல்லாவே தெரியும்.
ஓகே, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணியிருக்கேன். இதுக்கு மேலேயும் ஏதாவது தெரியணும்னு நினச்சிங்கன்னா இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டு பாருங்க. ஆண்களுக்கு ஆண்மை குறைவு ஏற்படாமல் தடுக்கிறது இந்த வந்து இந்த ஓரிதழ் தாமரை, ரத்ன ப்ரூஸ்ன்னு சொல்கிற ஓரிதழ் தாமரை. இதை சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா ஆண்மை தன்மை வந்து உங்களுக்கு எப்போவும் பலமாக இருக்கும். ஓகே, இதை பற்றின நிறைய உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா என்னோடய கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள், அதுக்கு நான் ரிப்ளை பண்ணுறேன். ஓகே, எந்த வீடியோவை இதோட நான் முடிச்சுக்கிறேன். இதோட மறுபடியும் இன்னொரு பயன்கள் வீடியோ ஏதாவது இருந்தால் என் கண்ணுக்கு தென்பட்டால் கண்டிப்பாக நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பல பேருக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை பற்றி எடுத்து 4 பேருக்கு சொல்லுங்கள். என்னோட உறவுகள் நீங்கள் மட்டும்தான், உங்களால் மட்டும்தான் என்னோட சேனலை இன்னும் க்ரோத் பண்ணி எடுத்துகிட்டு போக முடியும்னு நான் நம்புகிறேன். கண்டிப்பாக எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, நம்ம சேனல் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Okay, tata, bye bye. உங்களுக்கு இதை பற்றி இன்னும் நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா, என்னெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ என்னோட கமெண்ட் பாக்ஸில் வந்து கேளுங்க, கண்டிப்பாக நான் கமெண்ட் பண்ணுறேன். Okay, tata, bye bye.